siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். விஜயா எப்பயும் போல பார்வதியோட வீட்டுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த சமயம் பார்வதியும் அங்கே யோகா கற்றுக்க வந்த அந்த ஆளை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே விஜயாவும் என்னாச்சு பார்வதி, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன், அந்த ஆளை பார்த்தா சரியா இல்லைன்னு, நீ தான் பணம் தான் முக்கியம்னு எல்லாரையும் வர வச்ச, இப்போ பாரு உன்னால் எனக்கு பிரச்சனை வந்துடும் போலன்னு சொல்லும்போது உடனே விஜயாவும் தன்னுடைய கிளாஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எப்போ பார்த்தாலும் பார்வதியவே பார்த்துட்ருக்க அந்த ஆளை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன சார், நீங்கள் என் கிளாஸில் சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, இப்போ என்ன பார்வதி கிட்ட பிரச்சனை செய்யணும் தான் இங்கே வந்தீங்களா, இல்லை நீங்கள் யோகா கற்றுக்க வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மேடம், நான் யோகா கற்றுக்க தான் வந்தேன், ஆனால் நான் எந்த தப்பும் செய்யலையே, நீங்கள் ஏன் என்னை கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் பார்வதியே பார்த்துட்ருக்கீங்க, நான் சொல்லித்தர எதையும் நீங்கள் கவனிக்கிறதே இல்லை, ஏன் முன்னாடி தானே சார் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்க என்ன செய்யலைன்னு எனக்கு தெரியாதா, அதான் எல்லாரும் போனதுக்கப்புறமா உங்ககிட்ட தனியாக பேசலான்னு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதுக்கு உடனே அங்கே யோகா கற்றுக்க வந்த அந்த ஆளும், இல்லை மேடம், நான் எந்த ஒரு தப்பான எண்ணத்துலையும் இங்கே வந்து உங்கள் கிளாஸுக்கு வரலை, சொல்லப்போனால் நானும் நீங்கள் சொல்லிக் கொடுக்குற எல்லாத்தையும் சரியாக கற்றுக்கணுன்றதுக்காக தான் வந்தேன், நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க போல், நான் யாரையும் பார்க்கலையே, நீங்கள் சொல்லித்தரதை தான் கவனமாக கவனிச்சிட்டு இருந்தேன்னு சொல்ல, இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது அங்கே பார்வதியும் வந்துடுறாங்க. ரொம்பவே கோவமா, முதல்ல இந்த ஆளை நாளையிலேருந்து கிளாஸுக்கு வர வேண்டான்னு சொல்லு, இவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, வந்ததுலேருந்தே பார்க்குறேன், தேவையில்லாமல் என்னென்னவோ என்கிட்ட வந்து பேசுகிறாரு, நான் தனியாக ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட அவர் என்கிட்ட வந்து பேசுறது எனக்கு பிடிக்கல, என் வீட்டில் உனக்கு இடம் கொடுத்ததுக்கு காரணம் விஜயா, நீ என் ஃப்ரெண்டு, நீ நல்லா சம்பாதிக்கணும்னு நினச்சேன், இப்போ என்னடானா இந்த ஆளால் எனக்கு பிரச்சனை வந்துடும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்வதியும், பார்த்தீங்களா சார், நான் மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே பார்க்குறீங்க என்ன செய்கிறீங்கன்னு பார்வதியும் ரொம்பவே கவனிச்சிருக்கா, இனி இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா சரிப்பட்டு வராது, நாளையிலேருந்து அப்புறம் நீங்கள் கிளாஸுக்கு வர வேண்டான்னு சொல்லிடுவேன், நீங்கள் இனி உங்கள் வேலையை பார்ப்பீங்களா இல்லை என் ஃப்ரெண்டு பார்வதிக்கு பிரச்சனை செய்வீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, விஜயா நான் இப்பயும் சொல்கிறேன், இந்த ஆள் தினமும் இப்படி தான் இருக்காரு, என்கிட்ட பேசுறதுக்காகவே வராரு, எதுக்குன்னு தான் தெரியல, இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லு, நீ நல்லபடியாக இருக்கணும்னு உன் விருப்பத்துக்கு என் வீடை நான் வந்து என் வீட்டில் வந்து இப்படி நீ எல்லாம் கற்றுக் கொடுக்கலான்னு கிளாஸ் ஆரம்பிக்க விட்டா இந்த ஆளால் நான் தான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும் போல, இப்படிப்பட்டவங்களை எதுக்காக நீ கிளாஸுக்கு வர வைக்கிற, அப்போ நான் உனக்கு முக்கியம் இல்லை, உனக்கு இவங்க தர பணம் தான் முக்கியமா அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்குறாங்க. இல்லை பார்வதி, கொஞ்ச நாள் பார்ப்போம், இந்த பிரச்சனை சரியாகுதான்னு பார்ப்போம், இல்லையா நானே இந்த ஆளை இனி வர வேண்டான்னு சொல்லிடுறேன், அதுக்காக நீ ஏன் கோவப்படுற அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க, சரி சரி எனக்கு கிச்சனில் வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பையும் அங்கே கிளாஸுக்கு வந்த அந்த ஆள் பார்வதியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இதை பார்த்த விஜயா யோசிக்கிறாங்க, ஆமாம் பார்வதி சொன்னது சரியாக தான் இருக்குது, நான் தான் இத்தனை நாள் சரியாக கவனிக்காமல் இருந்துட்டேன் போல. இந்த ஆள் என்ன எப்போ பார்த்தாலும் பார்வதியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, பார்வதியை பார்த்து சிரிக்கிறாரு, பார்வதி கிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு, பார்வதி தனியாக இருந்தால் உடனே பேச போயிடுறாரு. என்ன நடக்குது? ஏற்கனவே டான்ஸ் கிளாஸில் நடந்த பிரச்சனை பத்தாதுன்னு நாம் இந்த கிளாஸ் ஆரம்பித்தோம், இங்கே இந்த ஆள் வந்து இப்படி அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டு இருக்கானே, என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது இங்கே பார்வதி சொல்கிறாங்க, சரி விஜயா எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நீ உன் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்ல, அங்கே பார்வதியும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு வெளியில் கிளம்புறாங்க. உடனே இங்கே அந்த கிளாஸ்க்கு வந்து விஜயா கிட்ட யோகா கற்றுக்க வந்த அந்த ஆளும் நானும் வெளியில் கிளம்பணும், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், என்னது இது, இங்கே பார்வதி வெளியில் போகணும்னு சொன்ன உடனே இந்த ஆளும் கிளம்பணும்னு சொல்கிறாரு. சார் நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க? இப்போ தானே சார் வந்தீங்க, அதுக்குள்ளே கிளம்புறேன்னு சொல்கிறீங்க, இதுக்காக தான் வந்தீங்களா என்னன்னு கேட்க, இல்லை மேடம் எனக்கு வெளியில் வேலை இருக்குது, நான் நாளைக்கு சரியாக வந்துடுவேன்னு சொல்லிட்டு பார்வதி வெளியில் கிளம்புன உடனே அந்த ஆளும் கிளம்பிடுறாரு. பார்வதி போகிற இடத்துக்கு அந்த ஆளும் போயிட்டு, என்ன மேடம் நீங்கள் என்னை வந்து இந்த கிளாஸுக்கே வரவிடாமல் செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? அங்கே வந்து விஜயா மேடம் கிட்ட தேவையில்லாமல் என்னை மாட்டி விடுறீங்க. உண்மையாக சொல்லணும்னா என்னைக்கு இந்த கிளாஸுக்கு நான் சேர்ந்தனோ அன்னைக்கே உங்களை பார்த்தேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்ல உடனே பார்வதி சொல்கிறாங்க, என்ன நீங்கள் யார்கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியாதா? உங்களை பார்க்கவே பிடிக்கலன்னு சொல்கிறேன், என்கிட்ட வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே இதெல்லாம் செஞ்சீங்க அவ்வளவுதான், பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டேன், நாளைக்கே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படின்னு அங்கே வந்த ஆட்டோவை கூப்பிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க பார்வதி. ஆனாலும் அந்த ஆள் பார்வதியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அதே இடத்துல நிற்கிறாரு. அங்கே விஜயாவை பார்க்கறதுக்காக அந்த ஆளும் அடுத்த நாள் சீக்கிரமாகவே வராரு. விஜயா கிட்ட வந்து பேசுகிறாரு. மேடம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, சொல்லுங்க, ஏற்கனவே உங்கள் மேலே பார்வதி ரொம்ப கோவத்தில் இருக்கா, என்கிட்ட என்ன பேசணும் அப்படின்னு கேட்க, இல்லை நான் ஒரு பெரிய வேலை பார்க்குறேன் மேடம், எனக்கு நிறைய சொத்து பணம்னு எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன, நான் இப்போ வரைக்கும் யாரையும் விரும்பவும் இல்லை, கல்யாணம் பண்ணிக்கவும் இல்லை. அப்படியே என் வாழ்க்கை போயிருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ தான் நான் வந்து பார்வதியை பார்த்ததுக்கு அப்புறமா தான் உண்மையாகவே பார்வதியை விரும்புகிறேன்னு எனக்கு தெரிய வந்தது. பார்வதியை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் இதை பற்றி பார்வதி கிட்ட எப்படி பேசுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் பார்வதியோட ஃப்ரெண்டாச்சே, என் மனசில் இருக்கிறத நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி புரிய வச்சிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொன்னதை கேட்ட இங்கே விஜயாவும் என்னது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த ஆளும், ஆமாம் மேடம், உங்கள் ஃப்ரெண்டு பார்வதியை நான் விரும்புகிறேன், அவங்கக்கிட்ட இதை சொல்ல எனக்கு வாய்ப்பு தான் கிடைக்க மாட்டேங்குது, அதுக்காக தான் நான் இங்கே உங்கள் கிளாஸுக்கே சேர்ந்தேன். உங்கள் கிளாஸில் சேர்றதுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் நான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, எனக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நீங்கள் நிறைய பணம் கேட்டாலும் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ஆனால் உங்கள் ஃப்ரெண்டை நான் விரும்புகிறேன்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நான் நினச்ச மாதிரியே பார்வதியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல சார் இப்படிலாம் பேசாதீங்க, கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல, விஜயா மேடம் உங்களை பற்றி எனக்கு தெரியும், பணம் கொடுத்தா நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்க தானே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், நீங்கள் பணத்துக்காக தானே இந்த கிளாஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்களுக்கு நல்ல வருமானம் வரணும்னு நினைக்கிறீங்கல்ல, இதே பார்வதியை நான் கல்யாணம் பண்ணிக்க நீங்கள் உதவி செஞ்சாலோ, நான் விரும்புகிறத பற்றி உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அவங்க மனசை மாற்றினாலோ, நீங்கள் எப்போ கேட்டாலும் நான் பணம் கொடுப்பேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நகையாக வேணும்னா கூட நான் வாங்கி தர தயாராக இருக்கேன். ஆனால் என் வாழ்க்கையில் பார்வதி இருக்கணும், அவங்கள பார்த்த உடனே நான் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டேன் தெரியுமா அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இதை கேட்டுட்டு விஜயாவுக்கு சரின்னு சொல்கிறதா இங்கே வேண்டான்னு சொல்கிறதா ஒன்றுமே புரியல. ஆனால் பார்வதியோட மனசை மாற்ற லட்சக்கணக்கில் வந்து பணம் கொடுப்பாங்களா? பார்வதி மேலே இவர் அவ்வளோ வந்து பாசம் வச்சிருக்காரா, விரும்புகிறாரா, ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டீங்க, ஆனால் இதை பற்றி நான் யோசிக்கணும். ஏன்னா என் ஃப்ரெண்டுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் பெரிய பசங்களாம் வேற இருக்காங்க, அவங்க யாருமே பார்வதியை பார்க்க வரதில்லை, தனியாக தான் இருக்கா. இப்போ பார்வதிக்குன்னு நான் மட்டும்தான் இருக்கேன், அதனால இதை பற்றி நான் யோசிக்கிறேன். ஒருவேளை பார்வதி இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் நீங்கள் பிரச்சனை செய்யக்கூடாது, இந்த கிளாஸுக்காகவும் நீங்கள் வரக்கூடாது, இந்த பக்கமே வரக்கூடாது, நான் சொல்கிறதெல்லாம் புரியுதில்ல அப்படின்னு கேட்க, மேடம் நீங்கள் என்னை பற்றி முதல்ல சொல்லுங்கள், பார்வதி கண்டிப்பாக என் மனசை புரிஞ்சுப்பாங்க, என் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்ட பார்வதி என்னை ஏற்றுப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே பார்வதியை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும். அவங்க பசங்க பார்வதியை வந்து பார்க்கறது கூட இல்லை, தேவையானப்ப பணம் அனுப்பி வைக்கிறாங்க, அவ்வளவுதானே. இந்த வீட்டில் தனியாக இருக்கிற பார்வதி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நீங்கள் மட்டும்தான் பார்வதியை பார்த்துக்க இருக்கீங்கன்னு எல்லா உண்மையும் தெரிஞ்சுதான் மேடம் வந்திருக்கேன் அப்படின்னு அந்த ஆள் சொன்னதை கேட்ட உடனே விஜயா யோசிக்கிறாங்க. இதுவும் நல்ல ஒரு யோசனையாக தான் இருக்குது. நாம் பார்வதிக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும். பார்வதி இனி தனியாக இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நல்ல வசதியான வாழ்க்கையும் பார்வதிக்கு கிடைக்கும். நான் சொன்னதை பார்வதி கேட்டா இவர் மூலமாக நமக்கும் நல்ல பணம் கிடைக்கும்ல அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. இப்படியெல்லாம் பேசினா பார்வதி எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க, இல்லை பார்வதிக்கு எவ்வளோ கோவம் வரும், பார்வதி இதுக்கெல்லாம் சரின்னு சொல்லுவாங்களான்னு கூட யோசிக்காத விஜயாவும், சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன், நாளைக்கு வந்து என் முடிவை சொல்லலாம் தான் நினச்சேன். ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லவராக இருக்கீங்க சார். ஆமாம், எனக்கு எவ்வளோ பணம் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் தரேன்னு நான் தான் சொல்லிட்டேனேன்னு சொல்லும்போது, ரொம்ப நன்றி சார், நீங்கள் என் கிளாஸுக்கு வர நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அதுவும் பார்வதிக்கு இவ்வளோ பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக உங்கள் நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே உங்களை பற்றி நான் சொன்னேன்னா பார்வதியும் புரிஞ்சுப்பா. நான் நாளைக்கே என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அந்த ஆளையும் அங்கேருந்து அனுப்புகிறாரு. உடனே பார்வதி கிட்ட ஃபோன் பண்ணியாவது பேசணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படியாவது பார்வதியை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும் அப்படின்னு விஜயாவும் யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு போன இங்கே விஜயா வந்து மீனா கிட்ட கேட்குறாங்க, மீனா இன்னைக்கு நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னா நான் சொல்கிற ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு வை சரியா அப்படின்னு கேட்க, அத்தை எதுக்குத்த அப்படின்னு கேட்கும்போது, ஏன் நான் சொன்னால் செய்ய மாட்டியா, நாளைக்கு பார்வதி வீட்டுக்கு ஸ்வீட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் பார்வதி அத்தைக்கு பிறந்த நாளா? இல்லை கேட்டேன் அப்படின்னு சொல்ல, பார்வதிக்கு பிறந்த நாள் இல்லை, ஒரு முக்கியமான விஷயமா நான் பேச போகிறேன். அப்போ ஸ்வீட்டெல்லாம் கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் சொன்ன எல்லாத்தையும் நாளைக்கு செஞ்சு வைக்கணும், புரியுதில்லைன்னு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் என்னென்ன செய்ய சொல்கிறீங்களோ எல்லாத்தையும் நான் சமைச்சு வைக்கிறேன் அத்தை அப்படின்னு மீனாவும் சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பார்வதி கிட்ட நான் நாளைக்கு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து அந்த ஆளை பற்றி நான் பேச போகிறேன். பார்வதி மட்டும் சரின்னு சொல்லிட்டா அப்புறம் நான் நினச்ச மாதிரியே நிறைய பணம் கிடைக்கும். பார்வதியால் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு பெரிய லாபம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு தான் இப்போ நான் யோசிக்கணும். அவர்கிட்ட நிறைய சொத்து இருக்குன்னு சொன்னார்ல, அப்போ நமக்கு வந்து நிறைய பணம் கேட்கணும். அப்போ தான் நம்ம யார்கிட்டையும் உதவின்னு கேட்காம நம்ம இந்த கிளாஸ் எல்லாம் கூட நடத்தாமல் நல்லபடியாக உட்காந்த இடத்துலையே நல்லா வருமானம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி விஜயாவும் யோசனை பண்ணுறாங்க. அடுத்த நாள் பார்வதி ஃபோன் பண்ணுறாங்க. விஜயா எங்கே இருக்க? இங்கே கிளாஸுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க, நீ மட்டும்தான் வரல. என்ன சொல்கிறது நான்? நீ இன்னைக்கு வரியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. பார்வதி உனக்காக நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வரேன் தெரியுமா அப்படின்னு கேட்க, என்ன என்ன வாங்கிட்டு வர அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து காமிக்கிறேன் பார்வதி, நீ என் ஃப்ரெண்டாச்சே, எனக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை பார்க்க போகிறாங்க. பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, இது எல்லாமே மீனா உனக்காக செஞ்ச ஸ்வீட்டு, நான் தான் செய்ய சொன்னேன். மீனா ரொம்ப ருசியாக சமைப்பான்னு உனக்கு தெரியும்ல, உனக்காக ஆசை ஆசையாக என்னால் சமைக்க முடியலனாலும் மீனாவை சமைக்க சொல்லி உனக்காக நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீ சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், உனக்காக பிடிச்ச மாதிரி என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு ஒவ்வொன்றையும் இங்கே வந்து விஜயா பார்வதி கிட்ட கொடுக்குறாங்க. பார்வதியும் ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு, மீனா சமைச்சா அவ்வளோ ருசியாக இருக்கும், எனக்காகவா கொண்டு வந்த விஜயா? ஏன் நீ கிளாஸ் எடுக்க நான் உதவி செஞ்சுருக்கேன், இங்கே வந்து இடம் கொடுத்துருக்கேன், அதனால தானே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை பார்வதி, அதுக்கு வேற விஷயமா தான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்ல. அப்படியா, என்ன விஷயம், அதுக்காக தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு உனக்கு பிடிச்ச மாதிரியே துணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இனி நான் சொல்கிறத நீ கேட்பல்ல அப்படின்னு சொல்லும்போது, நீ என் ஃப்ரெண்டு, என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்னு சொல்கிறாங்க. இல்லை நேற்று நான் அந்த ஆள்கிட்ட தனியாக கூப்பிட்டு பேசினேன், நீ இங்கே எதுக்காக பார்வதியை பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம கிளாஸுக்கு வருவார்ல, அவரை கூப்பிட்டு நான் பேசினப்ப அப்போ தான் எனக்கு ஒரு உண்மையே தெரிஞ்சுது அப்படின்னு சொல்ல, யார் என்னை எப்போ பார்த்தாலும் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருப்பாரே அவரா அப்படின்னு அவரான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அவரை பற்றி தான் பேசிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அந்த ஆளை பற்றி எதுக்கு பேசுகிற, எனக்கு அந்த ஆளை பார்த்தாலே கோவம் தான் வருது, என்ன உன் கிளாஸில் சேர்ந்துட்டாரேன்னு நான் பொறுமையாக இருக்க வேண்டியதாக இருக்குது, என் வீட்லேயே நான் இருக்கலாமா வேண்டாமான்னு அந்த ஆள் இங்கே உள்ளே வந்த உடனே எனக்கு அவ்வளோ குழப்பமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்ல, இல்லை நீ அவ்வளோ கோவப்படக்கூடாது, ஏன்னா அவர் எதுக்காக உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தார், எதுக்கு எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட பேச வந்த காரணம் என்னன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா, உண்மையை சொல்லிட்டாரா, அவருக்கு என்ன பிரச்சனையா, எதுக்கு அப்படி செய்கிறாரா, நானே அவரை வெளுத்து வாங்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, என்ன பார்வதி, அவர் நல்ல மனசை இன்னும் புரிஞ்சுக்காம இருக்கிறியே அப்படின்னு சொல்ல, என்னது அந்த ஆளோட நல்ல மனசை நீ மட்டும் புரிஞ்சுக்கிட்டியான்னு கேட்குறாங்க. இல்லை, நான் ஒன்று சொல்வேன், நீ கோவப்படக்கூடாது, இந்த மாதிரிலாம் பேசவே கூடாது. நான் உன் ஃப்ரெண்டு, உன் வாழ்க்கைக்காக நல்லதை மட்டும் தானே செய்வேன்னு விஜயா சொல்கிறாங்க. ஆமாம், நீ கண்டிப்பாக நல்லதை மட்டும்தான் செய்வேன், எனக்கு தான் தெரியுமே உன்னை பற்றி. இப்போ அந்த ஆளுக்கு என்ன பிரச்சனையா தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, அவரை கூப்பிட்டு நான் தனியாக பேசினப்ப அவர் என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார், ஒரு உண்மையை சொன்னார். அதை உன்கிட்ட சொல்லணும், எப்படி சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. நீ பிரச்சனை செய்வியோன்னு ஒரு பக்கம் பதட்டமாகவும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் கேட்டு நீ சந்தோஷப்பட்டால் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லு, நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவர் உன்னை அப்பப்போ பார்க்குறதுக்கு காரணம், உன்கிட்ட பேச வரணும்னு நினைக்கிறதுக்கு காரணம், அவர் உன்னை விரும்புகிறாராம், உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாராம். அவர் வந்து இத்தனை நாள் தன்னுடைய வேலையிலேயே கவனமாக இருந்ததுனால அவர் யாரையும் விரும்பவும் இல்லையா, அவர் இத்தனை நாள் கல்யாணம் பண்ணிக்கவும் இல்லையா, உன்னை பார்த்த உடனே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற எண்ணம் அவருக்கு வந்திருக்கான். அது மட்டும் இல்லை, உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் உன்னை விரும்ப ஆரம்பிச்சாராம். உனக்கு பசங்க இருக்காங்க, யாருமே இல்லாமல் நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, தனியாக இருக்க, நான் மட்டும்தான் உனக்கு இருக்கேன்ற விஷயம் எல்லாமே அவருக்கு தெரியுமா. அதனால் அப்படின்னு சொல்லும்போது, அதனால் நீ என்ன சொல்ல வரேன்னு கேட்க, இல்லை உன் நிலமை எனக்கு தெரியும், நீ உனக்கு ஹாஸ்பிட்டல் போகணுன்னா கூட தனியாக போகிற, இல்லை நான் வர வரைக்கும் காத்துட்ருக்க, எத்தனை நாள் தான் உன் பசங்களை நம்பி அவங்க கண்டுக்காமல் இருக்கிறதெல்லாம் நினச்சி தனியாக இருந்து மனசு வேதனையோடு இருப்ப. என்னாலையும் வர முடியலன்னா, நீ முடியலனா கூட வீட்டில் எவ்வளோ கஷ்டப்படுற, உனக்குன்னு யாராவது இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்ல, ஒரு ஃப்ரெண்டாக இருந்து நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசாமல் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன அப்படின்னு விஜயா கேட்ட உடனே இங்கே ரொம்ப கோவமாக இருந்த பார்வதி விஜயாவை பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே இதை எதிர்பார்க்காத விஜயாவும் பார்வதி அப்படின்னு சொல்ல, என்ன பார்வதின்னு கூப்பிட்டுட்டு இருக்க, நீ சொல்கிற எல்லாத்தையும் கேட்டு அமைதியாக இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கியா, என்ன நினச்சிட்டு இருக்க, நீயா ஒரு முடிவெடுத்து என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க? அந்த ஆளை பார்த்தப்பவே எனக்கு சந்தேகம் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த கிளாஸுக்கு வந்திருக்காருன்னு. நீ என்ன அந்த ஆளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? என்ன அந்த ஆள் உனக்கு நிறையா பணம் தரேன்னு சொன்னாரா, இல்லை பணத்தை கொடுத்து இந்த மாதிரி பேச சொன்னாரா அப்படின்னு கேட்க, என்ன பார்வதி, நான் உன் வாழ்க்கைக்காக தான் இப்படிலாம் சொல்கிறேன், நீ என்னடானா பணத்துக்காக நான் இப்படி பண்ணுறேனான்னு கேட்குறியே அப்படின்னு கேட்கும்போது, இரு அந்த ஆள் தான் வந்துட்டார்ல, கூப்பிட்டு நானே கேட்குறேன், நீங்கள் எல்லாரும் என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என் பசங்க என்கிட்ட பேசலை, என்னை கண்டுக்கல, என்னை கவனிக்க யாரும் இல்லை தான், ஆனாலும் நான் எப்படி இருக்கணும் என்ன செய்யணும்னு எனக்கு தானே தெரியும். நானே முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். உன் பசங்க எல்லாரும் உன் கூட இருக்காங்க, உன்னை பார்த்துக்க இருக்காங்க, ஆனால் அவங்கள நீ மதிக்கிறியா, மதிப்பு கொடுக்குறியா? ஏன் உன் பையன் முத்துவை நீ மகனாக ஏற்றுக்கிட்டதே இல்லை, உன் மருமக மீனாவை கண்டுக்கிறதே இல்லை. நீ அவங்கள வந்து பார்த்துக்கோ, அவங்கள வந்து நீ மனசார ஏற்றுக்கணும்னு சொன்னேனே, நீ உன் முடிவை மாற்றிக்கிட்டியா? இல்லை இல்லை, நான் மட்டும் நீ சொன்னதை கேட்கணுமா? அப்படி எந்த அவசியமும் எனக்கு இல்லை. எனக்கு தனியாக இருக்கிறது தான் சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போ ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். என் கூட என் பசங்க இருந்தப்ப எனக்கு சொத்தெல்லாம் கொடுங்கன்னு பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. சொத்தெல்லாம் கொடுத்து அவங்கள தனியாக அனுப்புனதுக்கப்புறம் என் வாழ்க்கையை பார்த்துட்ருக்கேன். என் ஃப்ரெண்டு என் கூட நீ இருக்க, எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும்னு உன்கிட்ட நான் கேட்டேனா? அதனால தான் இப்படி ஒரு உதவியை செய்யணும்னு நீ நினச்சியா? இல்லை இல்லை, உன்கிட்ட நான் உதவின்னு கேட்குறது எப்பயும் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருன்னு தான். எனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு நான் என்றைக்கும் உன்கிட்ட கேட்கவும் மாட்டேன். அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இல்லை. என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு, நான் எவ்வளோ முடியாமல் இருக்கேன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது எனக்கு இப்போ தான் கல்யாணம் ரொம்ப முக்கியம்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, இல்லை பார்வதி, நீ இப்படி பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்ல, முதல்ல இங்கேருந்து கிளம்பு. உனக்கு கிளாஸ் எடுக்க இடம் கொடுத்தேன் பார்த்தியா, அது என் தப்பு, அதனால தானே இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க. எங்கே அந்த ஆள், முதல்ல அவர்கிட்ட போய் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே அங்கே கிளாஸுக்கு வந்த அந்த ஆள்கிட்ட சொல்கிறாங்க, என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? என் ஃப்ரெண்டுக்கிட்ட என்னென்னவோ சொல்லியிருக்கீங்க, நீங்கள் என்ன விரும்புறீங்களாமே, இதெல்லாம் தப்புன்னு தெரியாதா? இதுக்காக தான் இங்கே கிளாஸுக்கு வந்தீங்களா? உங்களை பார்த்தப்பவே நினச்சேன் ஏதோ தப்பாக இருக்குன்னு. இனி இந்த கிளாஸ் பக்கம் வந்தீங்க, என் வீட்டு பக்கம் வந்தீங்க, அவ்வளவுதான். உங்களை பற்றி தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, உங்கள் பசங்களும் உங்கள் கூட தான் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். இப்படி உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும்போது உங்கள் குடும்பத்தை கவனிக்காமல் இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி என் வாழ்க்கையில் வரணும்னு நினைக்கிறதெல்லாம் தப்பு இல்லை. விஜயா, யாரை பற்றியும் தெரியாமல் விசாரிக்காம நீயா ஒரு முடிவெடுக்கிறியே, அசிங்கமா இல்லை உனக்கு அப்படின்னு விஜயாவை வெளுத்து வாங்குறாங்க. உடனே அந்த ஆளும் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விஜயாவை பார்த்து சொல்கிறாங்க, என்ன மேடம் நீங்கள் 10,000 ரூபா கொடுங்க, நான் வந்து என் ஃப்ரெண்டு மனசை மாத்துறேன், அதுக்கப்புறமா வேணுன்ற பணத்தை கேட்டு வாங்குறேன்னு நேற்று நீங்கள் ஃபோன் பண்ணீங்கல்ல, என்கிட்ட 10,000 ரூபா பணம் கூட வாங்கினீங்கல்ல, இப்போ பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்டு எப்படி பேசுகிறாங்கன்னு கேட்ட உடனே, அப்போ இந்த விஜயா என் மனசை மாத்துறேன்னு சொல்லி நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு 10,000 ரூபா வேற உங்ககிட்ட பணம் வாங்கியிருக்காளா அப்படின்னு கேட்க விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த ஆள் வேற பார்வதி கிட்ட நம்மளை மாட்டி விட்டுட்டானே, ஏற்கனவே பார்வதி இருந்த கோவத்தில் என்னை பலார்னு வெளுத்து வாங்கிட்டா, இப்போ என்ன செய்ய போறாளோன்னு சொன்ன உடனே இங்கே பார்வதி கேட்குறாங்க, விஜயா நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஆள் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியும், அதனால தான் இவர் என்னை பார்த்து சிரிக்கிறப்பெல்லாம் நான் கோவப்பட்டேன். நீ என்னடானா இவரை பற்றி என்னன்னே தெரியாமல் இவர் சொன்ன உடனே ஒத்துக்கிட்டு பணம் தான் முக்கியம்னு ஏன் வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறியா? இனி இந்த பக்கம் வந்தேன்னா அவ்வளோதான் விஜயா உனக்கு. உன் மேலே எவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சுருந்தேன், அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டல. யார் என்ன சொன்னாலும் நீ அதை அப்படியே நம்பி அவங்க பணம் கொடுத்தா நீ என்ன வேணாலும் செய்வ போல. என்ன விஜயா இதெல்லாம், நான் உன் ஃப்ரெண்டு தானே, என் வாழ்க்கையில் எப்படிலாம் நீ பிரச்சனை செய்யணும்னு நினச்சிட்டியே. முதல்ல இங்கேருந்து எல்லாரும் கிளம்புங்க, இனி இங்கே கிளாஸ் நடக்கவே நடக்காது. இங்கேருந்து எல்லாரும் கிளம்புறீங்களா இல்லையா? இனி என் வீட்டில் நீ எந்த கிளாஸும் எடுக்க வேண்டாம், என் ஃப்ரெண்டுன்னு இந்த வீட்டு பக்கமே வர வேண்டாம். உன்னெல்லாம் நம்பி என் வீட்டுக்குள்ளே வர வச்சேன் பாத்தியா, ஏன் தப்பு. இப்போவே வரேன், அண்ணாமலை அண்ணன்கிட்ட உன்னை பற்றி சொல்கிறேன், அவரே உன்னை வெளுத்து வாங்கட்டும். உன்னை பார்த்தாலே எனக்கு கோவமா இருக்கு விஜயா. என்ன திடீர்னு விஜயா என் மேலே அக்கறை வந்த மாதிரி பேசுகிறா, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாளேன்னு நினச்சேன். பணத்தை வாங்கிட்டு தான் இப்படி என்னை ஏமாத்த பேசியிருக்க.
உன்னை நினச்சா எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்ல, இல்லை பார்வதி என்னை தப்பாக நினைக்காத, உண்மையாகவே அந்த ஆளை பற்றி எதுவும் தெரியாது, அவர் சொன்னதை அப்படியே நம்பிட்டேன். ஆனால் இப்போ தானே தெரியுது அவருக்குன்னு ஒரு குடும்பமே இருக்காங்கன்னு, உன்னையும் என்னையும் அந்த ஆள் ஏமாத்திட்டாருன்னு சொல்ல, யாரையும் யாரும் ஏமாற்ற முடியாது, நீ தான் அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு என்ன ஏமாத்தலாம்னு நினச்சிருக்க, இனி என்கிட்ட பேசுன அப்புறம் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன், இங்கேருந்து கிளம்பு, நான் உன் வீட்டுக்கு தான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இதை யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லும்போது, நீ தான் திருந்த மாட்டேங்கிறியே, என் வாழ்க்கையிலே பிரச்சனை செய்யணும்னு நீ நினச்சதுக்கப்புறமா நான் எதுக்கு பொறுமையாக இருக்கணும், நீ யார் யாரையோ வந்து கூப்பிட்டு வருவ, இங்கே நீ கிளாஸ் நடத்துறேன்னு சொல்லி ஏற்கனவே டான்ஸ் கிளாஸ் நடத்தி எனக்கு பிரச்சனை வந்தது பத்தாதா, இப்போ என் வாழ்க்கையிலேயே பிரச்சனை செய்யணும்னு நினச்சா சும்மா விட்டுருவேனா உன்னை, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்கே விஜயாவை திட்டி அவமானப்படுத்தி பேசி வெளியில் அனுப்புனது மட்டும் இல்லாமல் அங்கே அண்ணாமலையை பார்க்கறதுக்காக பார்வதி ரொம்ப கோவமாக வந்து நிற்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, பார்வதி அத்தை வந்துட்டீங்களா? உங்களுக்காக நான் ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடுத்து அனுப்புனேனே, சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்ததா என்னன்னு தெரியல. விஜயாத்த உங்கள் மேலே உள்ள பாசத்தில் என்னை ஸ்வீட்டெல்லாம் செய்ய சொன்னாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டெல்லாம் என்னென்னு சொன்னாங்க, நான் தான் சமைச்சு கொடுத்தேன்னு சொல்ல, நீ வேறமா மீனா, அந்த ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து என் மனசை மாற்றணும்னு நினச்சி என்னால் விஜயாவுக்கு லாபமாக நிறைய பணம் கிடைக்கணும்னு நினச்சிருக்கான்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் அண்ணாமலையும் வாமா பார்வதி நல்லா இருக்கியான்னு கேட்க, அண்ணே எப்படி நான் நல்லா இருக்க முடியும், உங்கள் மனைவி விஜயா என் ஃப்ரெண்டாக இருந்தால் நான் நல்லா இருக்க முடியுமா என்ன அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. விஜயா என்ன பார்வதி இவ்வளோ கோவமாக பேசுகிறா, நீ ஏதாவது தேவையில்லாத வேலையை செஞ்சியா அப்படின்னு கேட்க, ஆமாண்ணே இந்த விஜயா செய்கிறது எல்லாமே தேவையில்லாத வேலை தான். இப்போ ஏதோ புதுசாக கிளாஸ் ஆரம்பிச்சான்னு நானும் என் வீட்டில் இடம் கொடுத்தேன், போனால் போது நம்ம ஃப்ரெண்டாச்சேன்னு நினச்சேன். ஏன் இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறதுக்கு கூட என் வீட்டுக்காக வாடகை பணம் எதையும் தரதும் இல்லை, நான் கேட்டதும் கிடையாது. ஏன்னா விஜயா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். என் கிளாஸில் ஒரு ஆள் வந்து சேர்ந்தாரு, அவர் என்னவோ என்னை விரும்புகிறதா விஜயா கிட்ட சொல்ல வந்து எனக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நிறையா பணம் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திருக்காரு. அதை நம்பின விஜயாவும் என்கிட்ட அந்த ஆளை பற்றி ரொம்ப நல்ல விதமாக பேசி என் மனசை மாற்ற பார்த்தா. எனக்கு அந்த ஆளை பற்றி தெளிவாக புரியும், அதனால விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்கிட்டேன். அண்ணே இந்த விஜயா திருந்தவே மாட்டா, பார்த்துக்கோங்க. ஏன்னா பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யலான்னு என் வாழ்க்கையிலே பிரச்சனை செய்யணும்னு நினச்சிட்டா. இனி விஜயாவை என் வீட்டு பக்கம் அனுப்பாதீங்க. எனக்கு இந்த விஜயா ஃப்ரெண்டாக இருக்கவும் வேண்டாம், இனி நான் விஜயாவை பார்க்க இங்கே வரப்போகிறதும் இல்லை அப்படின்னு. பாத்தியா மீனா, உன் மாமியார் உங்களுக்கெல்லாம் பிரச்சனை செஞ்சது பத்தாதுன்னு வீடு தேடி வந்து யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பி எனக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சா. இருந்த கோவத்தில் விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்கிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, அத்தை என்ன செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு மீனா கேட்குறாங்க. இங்கே எந்த பதிலும் பேச முடியாம பார்வதி மன்னிச்சிரு பார்வதி அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க இங்கே வந்து விஜயா. உடனே அண்ணாமலை மெதுவாக எந்திரிச்சு, என்ன செஞ்சு வச்சிருக்க, யார் வாழ்க்கையை யார் முடிவெடுக்கிறது, யார் வந்து சொன்னாலும் அப்படியே நம்பிடுவியா, என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதெல்லாம் இல்லை. இப்படிதான் மனோஜோட வாழ்க்கையில ரோகிணியை மருமகளாக இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்த, அப்புறம் ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணே இல்லைன்னு உடனே நீயா ஒரு முடிவெடுத்து இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இப்படி நீயா அடுத்தவங்க வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு உனக்கு முதல்ல என்ன தகுதி இருக்கு?
பணம் கொடுத்தா நீ வந்து அவங்களுக்காக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவியா? அப்போ உனக்கு வாழ்க்கையில் பணம் தான் முக்கியம். உன் ஃப்ரெண்டை பற்றி கூட நீ யோசிக்க மாட்ட. உன் ஃப்ரெண்டு பார்வதி எல்லா பிரச்சனையிலையும் உன் கூடவே இருந்தா. அவளுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சுட்டு வந்து நிற்கிறையே, அசிங்கமா இல்லை? இப்போ பார்வதி பேசுகிற பேச்சுக்கு உன்னால் ஏதாவது பதில் பேச முடிஞ்சுதா? ஏற்கனவே டான்ஸ் கிளாஸில் அங்கே வந்து கற்றுக்க வந்தவங்களால பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனையவே உன்னால் சமாளிக்க முடியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தியே, இப்போ என்ன புது பிரச்சனையா? இதுக்கு தான் சொன்னேன், நீ வெளியில் வேலைக்குன்னு போக வேண்டாம், எந்த கிளாஸையும் ஆரம்பிக்க வேண்டான்னு. யார் பேச்சையாவது கேட்டியா? இனி வெளியில் போவ நீ அப்படின்னு விஜயாவை வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. பார்வதி, நீ சொன்ன உடனே எனக்கு விஜயா மேலே அவ்வளோ கோவம் வந்தது. இருந்தாலும் விஜயாவுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேம்மா. இனி விஜயா உன் வீட்டு பக்கமே வராமல் நான் பார்த்துக்கிறேன். இனி வேற ஏதாவது கிளாஸ் எடுக்கணும்னு வந்தால் கூட நீ இந்த விஜயாவை வீட்டுக்குள்ளே விடவே கூடாது, புரியுதில்லைன்னு சொல்ல. அண்ணே நான் புரிஞ்சுக்கிட்டேனே, இந்த விஜயாவுக்கு பணம் தான் முக்கியம். மற்றபடி எப்படி முத்துவையும் மீனாவையும் ஏற்றுக்காம இந்த விஜயா இவ்வளோ அடம் பிடிக்கிறாளோ அதே மாதிரி என் வீட்டு பக்கம் வராமல் இருந்தால் நல்லது. இல்லைனா நான்லாம் விஜயாவை சும்மா விட மாட்டேனே அப்படின்னு கோவமாக பேசிட்டு அங்கேருந்து பார்வதி கிளம்புனாலும் இருந்த கோவத்தில் இங்கே விஜயாவை வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. நீ திருந்த மாட்ட, திருந்தவே மாட்டேன்னு மட்டும் நல்லா நிரூபிக்கிற. அசிங்கமா இல்லையா உனக்கு இப்படியெல்லாம் செய்யறதுக்கு? பாரு, பார்வதி எவ்வளோ மனசு வேதனையோடு பேசிட்டு போறா. நல்லது செய்ய முடியலனாலும் இப்படிப்பட்ட தேவையில்லாத வேலையை செய்யாமல் இருக்கலாம்ல. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியே நம்பி ஏமாந்துட வேண்டியது. உன் பையன் மனோஜும் நீயும் ஒன்று தான் போல, உங்கள் ரெண்டு பேரையும் திருத்த முடியாது. இனி உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு வீட்டில் இரு, வீட்டு வேலையை செய். அதை விட்டுட்டு மீனா வெளியில் வேலைக்கு போகக்கூடாது, சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்றியே, மீனாவால் எந்த பிரச்சனையும் வரல. மீனா அவ வேலையை மட்டும் பார்க்கறா, முத்துவுக்கு துணையா இருக்கா. ஆனால் நீ அப்படியா? எங்கே போனாலும் ஒரு பிரச்சனை, எந்த கிளாஸ் எடுத்தாலும் ஒரு பிரச்சனையை செஞ்சிடுற. இனி பார்வதி தெளிவாக சொல்லிட்டா, என் வீட்டு பக்கம் விஜயா வரக்கூடாதுன்னு. மறந்து கூட பார்வதி வீட்டு பக்கம் நீ போகக்கூடாது, புரியுதுல்ல? ஃப்ரெண்டாக இருந்து நல்லது செய்யலைனாலும் இப்படி செய்யாமல் இருந்திருந்தா பார்வதி உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பா. பணத்துக்கு ஆசைப்பட்டு மனோஜுக்கு ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சு எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். மறுபடியும் மறுபடியும் பணத்துக்காக இந்த மாதிரி வேலையை செய்யாதன்னு சொல்லியும் நீ திருந்தாமல் இருக்கிறதுக்கு இனி ஏதாவது பிரச்சனை உன்னால் இந்த வீட்டுக்கு வந்தது அப்புறம் இந்த வீட்லேயே இருக்காதுன்னு அப்படியே உங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவேன். அப்புறம் நீ அங்கே தான் இருக்கணும். நான் உன்னை தேடி வரப்போகிறதும் கிடையாது. இனியாவது என் சொல் பேச்சை கேட்டு இங்கேயே இரு. நான் சொல்றது உனக்கு புரியுதா விஜயா அப்படின்னு சொல்ல விஜயா அழுதுகிட்டே அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இனி இப்படி நான் எதையும் புரிஞ்சிக்காம செய்ய மாட்டேங்க, நான் செஞ்சது தப்பு தான், என் மேலே கோவப்படாதீங்க. பாவம் என் ஃப்ரெண்டு பார்வதி ஏற்கனவே என்னை வெளுத்து வாங்கிட்டா, இனி நான் அவளை பார்க்கவே முடியாது போல, அவ்வளோ கோவத்தில் இருக்கா பார்வதி. பார்வதிக்கு நல்லது செய்யலான்னு நினச்சேன், ஆனால் நான் தான் சரியாக விசாரிக்காமல் இப்படி ஒரு முடிவெடுத்தது எல்லாம் என் தப்பு தான். அதுக்குன்னு மீனா முன்னாடியா என்னை இப்படிலாம் எல்லாரும் பேசுவாங்க? இந்த மீனா முன்னாடி நான் ரொம்ப அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போயிடுச்சே அப்படின்னு மீனாவை பார்த்து இப்படிலாம் நினைக்கிறாங்க விஜயா. பார்வதி தேடி வந்து உண்மையை சொல்லி விஜயாவை மாட்டி விட்டதால விஜயா மேலே ரொம்பவே கோவமா இருக்காரு அண்ணாமலை.